வணக்கம். இந்த வீடியோவில் நாங்கள் 2019ஆம் ஆண்டின் அஞ்சாவது வினாவாக கேட்கப்பட்ட ஒரு சம்பள பட்டியல் தொடர்பான வினா. பாருங்க, அஞ்சாவது வினாவாக இருக்குது. பெய்ட் ஹெல்ப் லிமிடெட் மார்ச் மாதம் 2016இல் கீழ் குறிப்பிட்ட நாட்குறி பதிவினை மேற்கொண்டிருந்தது. ரெட்டப்பதிவை தான் தந்திருக்கணும். சம்பள கணக்கு வரவு 2150, கடன் அறவிடுதல் கணக்கு செலவு 195,000, விழா முற்பணம் அறவிடுதல் செலவு 55, செலுத்த வேண்டிய இபிஎஃப் கணக்குக்கு 215 மாற்றினம், தேறிய செலுத்த வேண்டிய சம்பள கணக்குக்கு 1685 மாற்றினோம். இப்போ சம்பளத்தை ரெட்டப்பதிவு செய்த ஒரு விதம் ஒன்று தந்திருக்கணும். விளம்பராக 2016 மார்ச் மாதம் சம்பளம் கூலி தொடர்பாக பதியப்பட்டுள்ளது. இதில் கீழே தந்த தரவு மேலதிக மொத்த சம்பளங்கள் கூலிகளாக 2150 ரூபா கணிக்கப்பட்டுள்ளன. அதைத்தான் இதுலேயும் தந்திருக்கிறோம். மொத்த சம்பளம் குரோஸ் சேலரி. இதில் பின்வருவன உள்ளடக்கப்பட்டிருக்குது அப்படின்னா, அடிப்படை சம்பளம் 1110ஓட எரிபொருள் படி 425உம் வாழ்க்கை செலவு படி 615உம் சேரப்போகுது. அப்போ மொத்த சம்பளம்ன்றது ஒரு ஆளோட பேசிக் சேலரியோட சில படிகள் சேர்ந்து தான் இந்த மொத்த சம்பளம் வரும். அப்போ அந்த 2150 எப்படி வந்திருக்கென்றால், அடிப்படை சம்பளம் 1110ஓட எரிபொருள் படியும் வாழ்க்கை செலவு படியும் சேர்ந்து, அதுக்கு பிறகு இபிஎஃப் தொடர்பாக தொழில் நாள் 15% இபிஎஃப்க்கும் 3% இடிஎஃப்க்கும் மொத்த சம்பளத்தில் உதவித்தொகை வழங்கப்படுகின்றன. மொத்த சம்பளத்தில் தொழில் வழங்குனர் 15% இபிஎஃப்க்கும் இடிஎஃப்க்கு 3% பங்களிப்பு செய்யணும். மூன்றாவது தகவல், தேறிய சம்பளம் கூலிகள் அடுத்த மாதம் 10ஆம் தேதி வழங்கப்படுதுன்னு சொல்லியிருக்கு. காரணம், அந்தந்த மாதம் அது அற்றுவாயிருக்கும்ன்றதுக்கு இது சொல்லியிருக்கு. மேற்கூறப்பட்ட தகவலை அடிப்படையாக கொண்டு 2016 மார்ச் மாதத்துக்கான சம்பள பட்டியலை தயாரிக்க வேண்டியது ஒரு கூற்று மாதிரி ஒன்று தந்திருக்கணும், சம்பள பட்டியல் ஃபார்மேட். இப்போ அதெல்லாம் நாங்கள் ஃபில் பண்ண போகிறோம். முதல்ல அடிப்படை சம்பளம் கேட்டிருக்குது. அடிப்படை சம்பளத்துக்குரிய இடம். இப்போ அடிப்படை சம்பளம் இதிலே தந்திருக்குது. மொத்த சம்பளங்களானவை 2150 பின்வருமாறு கணிக்கப்பட்டுள்ளன. இதில் பின்னர் உள்ளடக்கப்பட்டுள்ள அடிப்படை சம்பளம் 1110. அதை கொண்டு வந்து பதிகிறேன். அடிப்படை சம்பளத்துக்கு நேர 11,10,000. அடிப்படை சம்பளத்தோடு ரெண்டு விடயங்கள் அவற்றை கொடுப்பனவாக கூட்டுப்பட்டிருக்குது. அதை முதலாவது தகவலில் தந்திருக்கிறோம். அடிப்படை சம்பளத்தோடு கூட்டுப்பட்ட விடயங்கள் எரிபொருள் படி 425உம் வாழ்க்கை செலவு படி 615. அப்போ அதை ரெண்டையும் கூட்டினா தான் எங்களோட மொத்த சம்பளம் வரும். அப்போ நானும் கூட்டுறேன். எரிபொருள் படியாக முதலாவது தந்திருக்கிறது 4,25,000. அடுத்த வாழ்க்கை செலவு படி 6,15,000 தந்திருக்கணும். அப்போ அடிப்படை சம்பளத்தோடு இந்த படிகளை கூட்ட வாரது தான். இதை கூட்டினா 2150 மொத்த சம்பளம் வரப்போகுது.
அந்த மொத்த சம்பளத்துக்குரிய பதிவைத்தான் இதிலே செய்து வச்சுக்கணும் நாட்குறி பதிவாக. அடிப்படை சம்பளம் தந்திருக்கு, அதோட சில படிகளை கூட்டி எங்களோட மொத்த சம்பளத்தை கணிக்கிறோம். மொத்த சம்பளம் கணிச்சா பிறகு பேசிட்டில் தெரியும் அறவீடுகள் கழிப்பனவாக இருக்க போகிற விடயங்கள். அதுக்கு இந்த எங்களோட நாட்குறி பதிவில் இருக்கிற விடயத்தை தான் நாங்கள் எடுக்க போகிறோம். கடனுக்கு 195,000 கழிச்சிருக்குது, விழா முற்பணத்துக்கு 55,000, இபிஎஃப்க்காக 215,000 கணிச்சிருக்குது. அதை நாங்கள் சரி கொண்டு பார்க்கலாம். குராஸ் சேலரி தெரியும் 2150, அதுக்கு 10% பார்த்தா 215,000 வரும். அதான் ஊழியற்ற பங்களிப்பாக அறவிடப்படும் 2,15,000. 15% தொழில் வழங்குநற்ற பங்களிப்பு, அது சம்பளத்தில் கழிக்கிறதில்ல. அப்போ இதில் நான் கழிப்பனவாக காட்ட போகிறது முதலாவது விடயம் கடன் அறவீடு. கடன் அறவீடு என்று தந்திருக்கணும், தொகை 195,000. அடுத்தது விழா முற்பணம் என்று தந்திருக்குது, விழா முற்பணம் 55,000. அடுத்தது இபிஎஃப் பங்களிப்பு, அதாவது ஊழியற்ற பங்களிப்பு, அது 2,15,000. எது கணிக்க போகிறோம்டா எங்களோட மொத்த சம்பளத்துக்கு 10% கழிக்க போகிறோம். மொத்த சம்பளம் தெரியும் 2,2150, அதுக்கு 10% 2,15,000 ரூபா மொத்த இபிஎஃப் பங்களிப்பு. இப்போ மொத்த கழிப்பனை வந்து ஒரு குளம் விட்டிருக்கணும். மொத்த கழிப்பனை வந்து இந்த மூன்றும் சேர்ந்தது 195,000, 55,000, 2,15,000, இந்த மூன்றையும் சேர்த்து தான் மொத்த கழிப்பனம் 4,65,000 ரூபா மொத்த கழிப்பனம். இப்போ மூன்றும் சேர்ந்து கடன் அறவீடு, விழா முற்பணம், இபிஎஃப். அதில் இருந்து இந்த மொத்த சம்பளத்தில் இருந்து மொத்த அறவீட்டை கழித்து வாரது தேறிய சம்பளம். இதில் பதியப்படும் தேறிய சம்பளம், சம்பளங்கள் கூலிகள் என்று வாரது அது தேறிய சம்பள தொகை. அதுதான் தந்தும் இருக்கணும் 1685. இதில் ரெட்டப்பதிவு பார்த்தா தெரியும் உங்களுக்கு. சம்பள கணக்கு வரவு, அந்தந்த அறவீட்டு கணக்குகள் செலவு வச்சு இதில் தேறிய சம்பளம் தந்திருக்குது. அப்போ அந்த தேறிய சம்பளம் தான் இதில் வரப்போகுது 16,85,000. இப்போ நீங்களும் பார்க்கலாம், இந்த மொத்த சம்பளத்திலேருந்து இந்த 465 கழிச்சா வரப்போகுது. இனி கீழே இருக்கிற பங்களிப்புகள் தொழில் வழங்குனற்ற பங்களிப்பு இபிஎஃப், இடிஎஃப், அதாவது எங்களோட சம்பளத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தாத வெளிப்படுத்தல் விடயங்கள் 15% இபிஎஃப், 3% இடிஎஃப். அதை இதில் வெளிப்படுத்துறது கீழே எங்களை பார்க்க வேண்டியது எப்பவும் 15% மொத்த சம்பளத்துக்கு 2150, அதுக்கு 15% பார்த்தா 3,22,500 ரூபா வருது.
அதே மாதிரி இந்த மொத்த சம்பளத்துக்கு 3 வீதம் பார்த்தா 64,500 ரூபா வருது. இது ரெண்டும் சம்பள பேசிட்டு கீழே காட்டப்படுற விடயங்கள் தொழில் வழங்குநற்ற பங்களிப்பு. அப்போ இதே கேள்வியை 2019ஆம் ஆண்டு கேட்ட அந்த சம்பள பட்டியல் தொடர்பான கேள்வி, 2022ஆம் ஆண்டு கேட்ட அந்த சம்பளம் தொடர்பான கேள்வி மாதிரி பார்த்தா, சம்பளம் தொடர்பான செலவுகள் அப்படி பார்த்தா இதில் நான் காட்ட வேண்டியது அப்புறம் சம்பளம் தொடர்பான செலவாக மொத்த சம்பளம், லாபட்ட கணக்கில் காட்டப்படுறது மொத்த சம்பளம், சம்பளம் தொடர்பான செலவினமாக. சம்பளம் இபிஎஃப் தொடர்பான செலவாக லாபட்ட கணக்கில் 3,22,500, இடிஎஃப் தொடர்பான செலவாக 64,500, மூன்றும் காட்டப்படும் செலவினமாக. மொத்த சம்பளம், தொழில் வழங்குநற்ற இபிஎஃப், தொழில் வழங்குநற்ற இடிஎஃப். ஆனால் ஊழியருக்கு செலுத்துகிற தேறிய சம்பளம் மொத்த சம்பளத்திலேருந்து அறவீடுகள் மூன்றையும் கழித்து வார தேறிய சம்பளம் 16,85,000 ரூபா தேறிய சம்பளமாக செலுத்தப்பட போகுது. இதைத்தான் கேட்டிருக்கணும் 2019ஆம் ஆண்டின சம்பள பட்டியலை தயாரிக்க சொல்லி கொஞ்சம் தரவு தந்து. அப்போ இந்த நாட்குறிப்பு பதிவு எங்களுக்கு அந்த அறவீடுகளை கண்டுபிடிக்கிறதுக்கு தான் தேவையாக இருக்க போகுது. ஆனால் இதில் இன்னொரு கேள்வி வைக்கலாம். 2022ஆம் ஆண்டு கேட்ட மாதிரி அற்றுவா நிலைமை கூடிய அற்றுவா காட்ட வேண்டிய விடயங்கள். ஒன்று, தேறிய சம்பளம். அடுத்த மாதம் 10ஆம் தேதி தான் இந்த சம்பளம் செலுத்தப்படுறபடியால், ஒரு மாத சம்பளம் அடுத்த மாதம் 10ஆம் தேதி செலுத்தப்படுறபடியால் இந்த தேறிய சம்பளம் அற்றுவா இருக்கும். 16,85,000 அற்றுவா இருக்கும். இபிஎஃப் அற்றுவா இருக்க போகிறது. ஊழியற்ற பங்களிப்பு 2,15,000 தொழில் வழங்குநற்ற பங்களிப்பு 3,22,500 சேர்ந்து அற்றுவா இருக்கும். நடைமுறை பொறுப்பில் அற்று இடிஎஃப் 64,500 இருக்கும். இந்த ரெண்டு மூன்று விடயங்கள் அற்றுவாக இருக்க போகுது. சம்பளம் அற்றுவாக இருக்கும், இபிஎஃப் ரெண்டு பங்களிப்பும் அற்றுவாக இருக்கும், இடிஎஃப்பும் அற்றுவாக இருக்க போகுது. இது 2019ஆம் ஆண்டு அஞ்சாவது ஆவணா வினா.